சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 13 செவ்வாய்க்கிழமை, 8ஆம் வளர்பிறை காலை 6:30 மணி வரை, விசாகம் விண்மீன் காலை 9 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலகப் பொதுமறையாகிய முப்பாலிலே இருந்து 828வது திருக்குறள். தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் முன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. உலகமுற்கும் திரள் உடையரக்கன் வழி விலகு பூதக்கணம் வெருட்டும் வேடத்தின திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன் குடியளதயங்கும் முடியடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. அரையார் உட்கடலாற்ப அணியாதில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நெடுவேற்கடவுள் தன்னை கடல் நாகைக்காரோதம் கருதி நானை இறையானை என்னுள்ளத்துள்ளே வில்லாதிருந்தானே ஏழ்வொழிலும் தாங்கி நின்ற புரையானே புல்லிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. திருநீலகண்ட நாயனார், திருப்பூர் சிதம்பர அடிகள், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழிப்பிள்ளை, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை தனிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரிய சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. எட்டுகந்தார் திசை ஏழுகந்தார் எழுத்து ஆறு மன்பர் இட்டுகந்தார் மலர் பூசை இச்சிக்கும் இறைவர் முன்னால் பட்டுகும் பாரிடைக்காலனை காய்ந்து வழியிருந்து உன் சிட்டுகந்தாரிடமாவது திருநின்றியூரே.
சிவஞான போதம். செம்மலனொன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 48. வாழலாம் அரண்புகழ் இனமலக்கவி மாலை செய்து அவன் தாளில் விழுமாறு பொன்னிதழி சேர்தோள்களின் மீதணிந்து நீ நெஞ்சே தாழுவாயரி தேடு பொற்சரணமே சரணமின்றிது வன்றி பாழிலேகரும் காக்கை போல் கதறினால் பலகழித்து ஒழியேலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்துயர் முயற்சியாலிங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினாரன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின்னருளால் விளக்கம் செய்திட்டனர் அந்த செயல்முறை வளரச் சிவனடி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.